இப்ப நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னதான்,
யார் இந்த டிராவல் ஆவாயா பாக்குறதுக்கு பொம்பளை புரோக்கர் மாதிரி இருக்கா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இவங்க கந்தூரின்னு சொல்றாங்க இல்லையா, இதற்கு முன்னாடி அங்க கந்தூரி நடந்த நாள் சொல்ல முடியுமா?
பாரு, உடக்கா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கேள்வி கேக்குறான்.
கந்தூரி நடந்து கொண்டிருக்கிறது. பல பேர் வந்து அதற்கு இடையிலே நேர்த்திக்கடன் அடிப்படையில போய் ஆடு கோழி வெட்டிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அங்கேயே ஒரு சமையல் கூடமே இருக்கு. நான் அதை காட்டுறேன். இங்க என்ன தயிர் சாதமா சமைப்பாங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
அதுல அனைவருமே சொல்லியிருக்கக்கூடிய ஒப்பீனியன் என்னன்னா, மலைக்கு மேல இந்த இந்த மாதிரியான ஒரு சம்பிரதாயம் நடந்ததற்கான எந்த சான்றும் கிடையாது.
அது இன்னைக்கு நேத்து இல்ல, எழுநூறு எழுநூத்தி ஐம்பது வருஷமா இருக்குதுங்க. வயிற்று சோறு துண்டு என்ன துன்ற? ஏண்டா தர்கா வீட்டுக்கு தமிழ்நாட்டுல மத கலவரத்தை உண்டாக்க பாக்குறீங்களா சங்கி பசங்களா?
அதானுங்க எங்க லட்சியமே.
ஆடு அறுப்பதற்கு என்ன அங்க ஒரு இது தேவையோ அந்த ஏற்பாடு இருக்கு. இந்த பாருங்க, ஆடு அறுத்து தொங்க விடக்கூடிய கயிறு அப்படியே தொங்கிட்டு இருப்பாங்க.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு அடிக்குதியா?
சும்மா நில்றா.
இப்ப நாங்க கேட்கக்கூடியது என்னன்னா, இந்த புது வழக்கம் எதற்காக மலைக்கு மேல நான் உயிர் பலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது?
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க. அவங்க தர்கால ஆடு வெட்டினா கோழி வெட்டினா உனக்கு எங்க வலிக்குது? உன்னை வெட்டல இல்ல.
பாஜக அது சார்ந்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கலவர தொல்லியல் துறை.
இதுதான் எங்கள் காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
ஆடு அறுப்பது என்பதும் கோழி அறுப்பது என்பதும் இங்க காலங்காலமா இது நடந்துகிட்டு இருக்கிறதா, இதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு.
இது நேத்து இன்னைக்கு இல்ல, காலங்காலமா தொன்று தொட்டு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
காலங்காலமாக இப்படி நடந்து கொண்டிருக்கிற ஒன்னை வந்து தடுத்தது ஏன்?
காரணம் கேட்காத அரசியல் அவ்வளவுதான்.
சதா சர்வ காலமும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கடா கலவரம் செய்யலாம், எப்படிரா இங்க வந்து இந்து முஸ்லிம் ஒற்றுமையை சீர்குலைக்கலாம், எப்படி வட இந்தியா மாதிரி இங்கேயும் எதையாவது அரசியலுக்கு பண்ணலாம் அப்படிங்கிறதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இருக்கும் வரை இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்பிட்டு தானே இருப்பாங்க.
இதெல்லாம் ஏன்டா உசுரா இருக்கா? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
நரேந்திர மோடியை மாதிரி ஒரு மட்டமான பிரதமர் உலகத்திலே இருக்க மாட்டான்.
இந்து முன்னணி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக thiruparankundram குறித்து பல்வேறு விஷயங்களுக்கு குரல் கொடுத்து கொண்டே வருகிறோம்.
இவங்க சாமியை நம்பி தான் சார் ஆட்சி நடத்திருக்கிறாங்க. சாமியை முன்னாடி வச்சிடுறாங்க.
நம்ம ஈஸ்வரன் கோயில்ல, இந்து சாமி ஈஸ்வரன் கோயில்ல ஐயரு அவன் பார்ப்பான், பூஜை பண்றவன். அவன் என்ன பண்றான், காலை தூக்கி லிங்கத்து மேல வச்சுட்டான். இவன் லிங்கத்தை காட்டுறான், ஒரு பொம்பளை நிக்க வச்சுட்டான். என்ன பண்ணுதான் என்ன பண்ணிதான் பாத்தீங்களா, பொம்பளை அவன் உள்ளேயே மேட்டரை முடிச்சிட்டான். கோயில்ல கோயில்லடா கோயில்ல நீங்க கோயிலை பத்தி பேசுறீங்களா?
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த மலையில தீபம் ஏற்றுவது காலம் காலமாக இருந்து பழக்க வழக்கம். இன்னைக்கு வரைக்கும் அந்த தீபத்தூண்ல விளக்கு ஏற்றுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளி பிறந்தவன?
பிஜேபிக்கு இந்தியா மேல ஒன்றும் பற்று பாசெல்லாம் கிடையாது. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தேசிய கொடியை தொடாத பரதேசிகள் தான் பிஜேபி காரர்கள்.
வந்து இது இது இவனாருக்கு சொந்தம்னு சட்ட ரீதியா நீதிமன்றங்களால் உறுதி செய்யப்பட்டிருக்குல்ல. இல்ல இது தவறுன்னு நீதிமன்றத்தை அணுகி ஒரு தீர்ப்பை நாற்பது ஆண்டுகள்ல பெறுவதற்கு ஏன் முடியல?
ஏண்டா இருபத்தஞ்சு வருஷமா கோமாவில கிடந்தியா நீ?
அதாவது h raja நேத்து பேசின பேச்சுக்கும் சூர்யா இன்னைக்கு பேசுற பேச்சுக்குமே நிறைய முரண்பாடு இருக்கு.
எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
முதல்ல இவங்க என்ன சொன்னாங்க, அசைவம் சாப்பிடலாம், மேல போய் ஆடுதான் அறுக்க கூடாதுன்னாங்க. தர்காவை ரீலொகேட் பண்ணுங்க அப்படிங்கிறார்.
இந்த h raja இல்ல, இந்த பொறுக்கி பையன். இந்த எய்ட்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கான் பாக்குறது அந்த h raja. இந்த h raja மத கலவரத்தை பெருசாக்கலான்னு தர்கா கிட்ட வந்துக்கிறான்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
நீயே வடநாட்டுல வந்த ஒரு சங்கி பையன் தானடா தமிழ்நாட்டுக்கு, நீயே வடநாட்டுல வந்த சங்கி பையன் தானே.
அட என்ன பீகாரிங்கிறான் ஒரு முட்டாள்.
அப்புறம் பீகார்காரன் பீகாரி தானே சொல்லுவான், அப்புறம் தமிழ் என்ன சொல்லுவான்? காலம் பூரா கடைசி வரைக்கும் நீ பீகாரி பீகாரி சில்றதான்.
h raja, thiruparankundram கோயில் இருக்கிற பகுதி, அந்த மதுரை கோயிலுக்கு இருக்கிற அந்த பகுதியை நாங்க வந்து அயோத்தியாவை மாத்தி காட்டுவோம். ஒரு அப்பனுக்கு பிறந்தா மாத்தி காட்டுறான்.
ஐயோ ஐயோ,
நீ கவுன்சிலர் என்னாலே ஜெயிக்க மாட்டிய.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? அசைவம் சாப்பிடக்கூடாது, ஆடு அறுக்க கூடாது, தர்காவை அங்கிருந்து ரீலோகேட் பண்ணணும்.
You relocate the dargah.
Sharma பூணூல் போட்ட பாப்பான் அந்த h raja இப்போ இந்த மத கலவரத்தை தூண்டலாம்னு சொல்லி அதை கையில் எடுத்துட்டான்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
முஸ்லீம்கள் போய் அப்படியே கிடாவை தூக்கிட்டு வேணும்னு ரூட்டை மாத்தி தர்காக்கு போகாம காசி விஸ்வநாதர் கோயில்ல போய் கிடா வெட்டுவோம்னு சொன்னா அது வம்பு. ஆனா அவங்க தர்கால போயில வெட்டுறாங்க, அதுல என்ன பிரச்சனை?
நாங்க ஒன்னா இருக்கோம், நீங்க அதை பிரிக்க பாக்குறீங்க. அதனால சாமி பின்னாடி ஒளிஞ்சின்னு அரசியல் பண்ணாதீங்க, அசிங்கம், அந்த கடவுளுக்கு கேவலம்.
எங்கேயாவது ஒரு அரசாவணத்துல இந்த மலையில் இந்தந்த வழிபாட்டு தலத்தில் இந்தந்த வழிபாட்டு முறைதான் பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தடையோ ஒரு தீர்ப்போ ஏதாவது இருக்கா? ஒண்ணு இல்ல.
போடல.
நீதிமன்றம் என்ன சொல்லி அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துச்சு? ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்துச்சு. எந்த விதமான வன்முறை தூண்டும் பேச்சும் பேசக்கூடாது. h raja என்ன பேசுறாரு? தர்காவை தூக்கி ரீலோகேட் பண்ணணுங்கிறது நீங்க வந்து பிரச்சனை ஏற்படுத்துற பேச்சா இல்லையா?
இது நியாயமா? இப்ப என்னங்கிற அதுக்கு நொன்னாங்கிற
நாலு பேர் என்கவுண்டர்ல போட்டா சரியா போகுது. இந்த மாதிரி மத கலவரத்தை தோன்றவங்கள.
ஐயோ செத்துருவனே, சாவேண்டா. நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
அயோத்தி போல இங்க தொடங்கிருச்சுன்னு சொல்றது வந்து பிரச்சனை ஏற்படுத்துற பேச்சா இல்லையா? அயோத்தியில ரத்த ஆறு ஓடிச்சு, இப்போ thiruparankundramத்துல ரத்த ஆறு ஓடுங்கிறத அதுக்கு பொருள். அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? ஏன் h raja இதுவரை கைது செய்யல?
கோடி மேல கைய வச்சா கோடி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போம்.
மேல் குளிடா.
அவரு சட்டத்தை மீறி இருக்கிறார்.
ஹைகோர்ட்டால மயிலாவது, ஹைகோர்ட்டால மயிலாவது. புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
அடங்கொம்மால.
முருகன் கிட்ட போய் பாரத் மாதா கி ஜெயனா தமிழ் கடவுள் முருகனுக்கு புரியுமானே எனக்கு தெரியல. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு.
நீங்களா யாருடா? How do I tell you?
டாய். ஐயோ முருகா, என்ன இந்த பக்கம்? தமிழ் கடவுள் தானாடே, என்கிட்ட வந்துட்டு ஹிந்தியில பாரத் மாதா கிஜி பக்கோடால பஜ்ஜின்னு கூவிக்கிட்டு இருக்கியாரா? மேல தூக்கி வாயில சூறிடுவான், ஒழுங்கா ஓடி போயிடுது. சரி முருகா, நீ கோவமா இருக்க போல, நான் அப்புறமா வரேன்.
எங்களுடைய சென்டிமெண்ட்டை நீங்க நீங்க மதிக்கிறவரா இருந்தா, நீங்க இந்துக்கள் தொப்புள் குடின்னு சொல்றது உண்மையா இருந்தா நீங்க என்ன சொல்லிருக்கணும்? எங்க அவங்களுடைய மனம் புண்படாதா? நாம் வேறு இடத்திலே இருக்கக்கூடிய எத்தனையோ தர்காக்கள் இருக்குது, எத்தனையோ இடங்கள் இருக்கிறது, நாம் அங்கு வந்து பலியிடலாம், நாம் அங்கு சென்று தொழுகையிடலாம் என்றல்லவா இவர் சொல்லியிருக்க வேண்டும்.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
இங்க பிஜேபியை தவிர அனைத்து அரசியல் கட்சிகளும் கலெக்டர் ஆபீஸ்ல போய் நாங்கள் ஒற்றுமையோடு தான் இருக்கிறோம், இந்து முன்னணியும் பிஜேபியும் தான் இதை அரசியலாக்குகிறது என்று மனு கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக thiruparankundram மட்டுமல்ல, அயோத்தியா மட்டுமல்ல, பழனி, இப்படி பல்வேறு இடங்கள்ல வேண்டுமென்றே போய் இந்துக்களினுடைய உணர்வுகளை அரசியலாக்கக்கூடிய ஒரு கபலிகரமான ஒரு சூழ்நிலையை நோக்கி பிஜேபி செல்கிறது.
எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.